அப்பான்னு சொன்னால் பாதி அமௌண்ட் தர மாதிரி இருக்கும். பணத்துக்கு இவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கோம். ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். ஒரு கடைக்கு பக்கத்தில் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த கரண்ட் ஆஃப் ஆகும் எல்லாம் அலமோதிட்டு மேலே விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலேயும் பையன் மேலேயும் கீழே நாங்கள் விழுந்துட்டோம். விழுந்து மேலெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் எந்திரிச்சு வந்தேன்.
மீட்டிங் எத்தனை மணிக்கு போனாங்க?
வீட்டில் ஒரு 12 மணி அந்த டைமுக்குலாம் அங்கே போயிட்டாங்க. இது ஃபுல் டே அங்கே தான் இருந்தோம்.
இப்போ வீட்டுக்காரர் கேஸ் போட்டதுன்னு சொல்றாங்க, அதுக்கு நீங்கள்
கேஸ் போட அவர் கேஸ் போட்டது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. அவர் கேஸ் போட்டதுன்றதே இப்போ நியூஸில் அப்புறம் ஒருத்தர் சிஐடி வந்து பேசினார், அப்போ தான் கேஸ் போட்டுக்காரன்றதே தெரியும். மற்றபடி எங்களுக்கு கேஸ் போட்டது எங்களுக்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, எங்களை வச்சும் போடவும் இல்லை.
பன்னீர்செல்வம் யார் மேடம், எப்படி உங்களுக்கு கல்யாணம் சொல்றாரு, என்ன மாதிரி சொல்றாரு?
அவர் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் அனுப்பிச்சுங்க சார். வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணவர் தான். கல்யாணம் பண்ணதுலேருந்தே டார்ச்சர் அதிகமாக இருந்தனால, கன்சீவாக இருக்கப்ப டார்ச்சர் அதிகமாக இருந்தனால அம்மா வீட்டில் அப்போ இருந்தே அம்மா வீட்டில் தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் அம்மா அவங்க தான் பார்த்துட்டாங்க. 1.25 வயசு இருக்கப்பயே அவர் விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ இருந்து இங்கேயே தான் இருக்கோம். அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அம்மா தம்பி தான் பார்த்துக்கிறாங்க.
இந்த கேஸ் சம்மந்தம் நீங்க ஒன்று இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு.
சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் எதுக்கு போட்டிருக்காருன்னு தெரியல. அவர் சார் விசாரிக்க வந்தவரே அமௌண்ட்டுக்காக இது பண்ணி போட்டிருக்கான், அப்பான்னு சொன்னால் பாதி அமௌண்ட் தர மாதிரி இருக்கும், அதுக்காக அவன் ஒரு மேரேஜ் பண்ணிட்டான்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். இன்னொரு மேரேஜ் பண்ணால் அதுக்கு ப்ரூஃப் சப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னால் அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த ப்ரூஃப் போட்டுருவோம். பணத்துக்காக இவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கோம்.
பையன் இறந்து அவர் வந்தாரா?
பையன் இறந்தவ அடுத்த நாள் அந்த அடக்கம் பண்ணுறப்ப அன்னைக்கு வந்தார். வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் கூட அங்கே நிற்கவே இல்லை. வந்தோடனேயுமே ஓடி போயிட்டாரு. எதுவும் பையனுக்கு பண்ணவும் இல்லை, காரியம் எதுவுமே பண்ணவும் இல்லை.
எத்தனை வருஷம் தொடர்பு இல்லாமல் இருந்தாரா உங்கள்கிட்ட?
இப்போ 8 வருஷமாவே இங்கே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். 8 வருஷமாவே பையன் கூட இல்லை. பையனுக்கு அப்பானா இவர் தான் அப்படின்றது கூட தெரியாது.
அக்கா, நீங்க விஜய் பார்க்க எத்தனை மணிக்கு போயிருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க?
ஒரு 15 பேருக்கிட்ட போயிருந்தோம்.
அவங்க என்ன
அவங்க வந்து ஈவினிங் ஒரு 6:30 வரைக்கும் தெரியல, அந்த அளவுக்கு கூட்டம் தெரியல. அதுக்கு மேலே தான் அதிகமாக கூட்டம் வர ஆரம்பிக்கும். நாங்கள் அதுலேருந்து வெளியே வர முயற்சி பண்ணி வந்துட்டு இருந்தோம். ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். ஒரு கடைக்கு பக்கத்தில் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த கரண்ட் ஆஃப் ஆகும் எல்லாம் அலமோதிட்டு மேலே விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலேயும் பையன் மேலேயும் கீழே நாங்கள் விழுந்துட்டோம். விழுந்து மேலெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்க ஆரம்பிச்சு அடுத்து பையன் ஹாஸ்பிட்டல் போயிட்டான். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் எந்திரிச்சு வந்தேன். எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் போயிரு.
உங்களுக்கு யாராவது அந்த கோரிக்கை ஏதாவது இருக்காங்களா?
அப்பான்ற ஒரு அத்தாரிட்டி அவனுக்கு கிடைக்கக்கூடாது. அப்பாவும் அவன் பையனுக்கு எதுவுமே பண்ணலை. அது மட்டும்தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
சரி.